ப. சிதம்பரம் என்ன பண்ணோம்னா தொலைபேசி எடுக்கணும், சரியானே? தொலைபேசி எடுத்து கான்டாக்ட் லிஸ்ட்டுக்கு போய் MK Stalin அப்படின்னு தொலாய் MK Stalin அவருக்கு ப. சிதம்பரம் ஒரு ஃபோன் போடணும். அண்ணே, திமுக தேர்தல் அறிக்கையில் பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபா 4 ரூபான்னு குறைக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களேண்ணா, அண்ணே இந்த எல்பிஜி சிலிண்டர் விலையை 100 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னீங்களேண்ணா அப்படின்னு சிதம்பரம் அவர் தொலைபேசி மூலமாக ஸ்டாலின் அவருக்கு ஃபோன் போட்டு சொல்லணும். அப்படி சொன்னா அவர் நல்ல அரசியல்வாதி. ஒரு கட்சி இங்கே தேர்தல் வாக்குறுதியாக பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபா 4 ரூபா குறைக்கிறேன்னு சொல்லிட்டு குறைக்கல, எல்பிஜி சப்சிடி 100 ரூபா கொடுப்போம்னு சொல்லிட்டு கொடுக்கல. எனக்கு இந்தியாவினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் பேசுற பேச்ச பாருங்க. கனிமொழி அக்கா இன்னும் ஒரு படி மேல போயிட்டாங்க. உமன் அப்பீஸ்மெண்ட் அப்படிங்கிறாங்க. பெண்களை எல்லாம் அப்பீஸ் செய்வதற்காக பிரதமர் அவர்கள் செய்கிறாங்க. இவர்களுடைய தேர்தல் அறிக்கையை ஒழுக்கமா அவங்க படிச்சிருந்தாங்கன்னா ஏன் தமிழகம் இன்னைக்கு இந்த நிலைமையில் இருக்குங்கன்னா?
சார், சிஏஏ போன்ற அரசியலமைப்புக்கு எதிராக, சிஏஏ போன்ற அரசியல் அமைப்புக்கு எதிரான சட்டங்கள் மூலியமா சிறுபான்மையினரிடம் வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து பாஜக அரசு சட்டப்பூர்வமா ஆக்குற மாதிரி முதல்வர் வந்து குற்றச்சாட்டு
இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு முதலமைச்சர் நினைச்சா ஏன் அவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகக்கூடாது? இல்ல, முதலமைச்சர் அவர்கள் உண்மையாலுமே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், குடியுரிமை திருத்த சட்டம் 2019 இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானது என்று முதலமைச்சர் நினைத்தால் அவரே உச்ச நீதிமன்றத்திற்கு MK Stalin என்கின்ற பெட்டிஷனரா போகக்கூடாது. ஏன்னா பல பேர் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் தோத்துட்டாங்க. இது அரசியல் சட்டத்திற்கு உட்பட்டது, எந்த விதத்திலும் கூட அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானதில்லை. நம்முடைய முதலமைச்சர் என்ன, யார் இன்னும் பேப்பர் படிக்கல, யார் எதுவும் தெரியாது, நாமெல்லாம் என்ன கற்காலத்துல வாழ்றோம், அவங்க கட்சி நடத்துற ஒரே ஒரு சேனலை தான் எல்லாம் பார்க்கணும்னு வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்கார். அதையெல்லாம் விட்டுட்டு முதலமைச்சர் வேறு விஷயத்துல கவனம் செலுத்தணும். சிஏஏ சட்டம் என்பது எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டம், யாருக்கும் எதிரானது கிடையாது. குறிப்பாக 2014 பத்தி நிறைய பேசியாச்சுனே, அது முதலமைச்சருக்கு அந்த அளவுக்கு இவர் வந்து சிஏஏ சட்டத்தை விடமாட்டேன் அந்த அளவுக்கு பேசக்கூடிய முதலமைச்சர்கிட்ட என்ன பதில் சொல்லுவீங்க? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல குடியுரிமை என்பது மத்திய அரசினுடைய சப்ஜெக்ட், அது கூட தெரியாத ஒரு முதலமைச்சருக்கு எத்தனை பதில் சொல்லுவீங்கன்னா ஒரு வாரமா?
மாநில அரசோட துணை இல்லாம வந்து இந்த சட்டத்தை வந்து தமிழகத்தை அமல்
எதுக்கு மாநில அரசினுடைய துணை வேணும்? எதுக்கு மாநில அரசினுடைய துணை வேணும்
இப்போ ஒருத்தரோட டீடைல்ஸ் வேணும்னா நம்ம வந்து விஏஓ அவங்க மூலியமா தான் நம்ம அவங்க மாநில அரசு கீழே வேலை பார்க்க ஆட்கள் மூலியமா தான் பண்ண முடியும். இப்போ மாநில அரசு வந்து இதை அமல்படுத்த.
அப்படின்னு யார் சொன்னாங்க? மத்திய அரசு டைரக்டா ஒரு போர்ட்டல் ஆரம்பிச்சு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் தான் ஏஜென்சி தெரியுமானே? சிஏ சட்டத்தை படிச்சீங்களா நீங்க? அந்த 35 பக்கம் கொடுத்தாங்க, யாராச்சும் நண்பர்கள் படிச்சீங்களா? ஜேர்னலிஸ்ட் போஸ்டல் டிபார்ட்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க, யாராச்சும் படிச்சீங்களா? பிரச்சனை என்னன்னா யாரும் படிக்கிறது இல்லை, அரசியல்வாதிகளும் படிக்கிறது இல்லை, யாருமே படிக்கிறது இல்லை.